Hi students, welcome to S R Academy. Tenth standard maths public எக்ஸாமுக்கு நீங்கள் இப்போ படிச்சுட்டு இருப்பீங்க. இதில் ஒரு முக்கியமான வீடியோ இன்றைக்கி நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி எட்டு தடவை public exam question public exam நடந்திருக்கு. இந்த எட்டு கொஷின் பேப்பரும் எங்ககிட்ட இருக்குது. இதை நல்லா அனலைஸ் பண்ணதில் இந்த நாலு கேள்வியில் கட்டாயம் ஒரு கேள்வி ஃபைவ் மார்க்கில் கேட்குறாங்க. அந்த கேள்வி எது, அதை நீங்கள் கண்டிப்பாக படிச்சுட்டு போக வேண்டியதை இப்போ நான் சொல்லிடுறேன். அதுலேயும் குறிப்பாக நாலாவதாக கேட்கப்பட்ட கேள்வி தான் அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்கப்பட்ட கேள்வி. ஸோ வீடியோவை கடைசி வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். First question, angular bisector theorem. Angle bisector theorem, கோண இருசம வெட்டி தேற்றம். இது ஃபோர்த் லெசனில் இருக்குது. இந்த கொஷின்ஸ் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ரெண்டாவது கொஷின் பார்க்க போகிறோம். இது என்னன்னு பாருங்கள். இது ஒரு முக்கியமான கொஷின். இதுவும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. இது கட்டாயம் இந்த தடவை வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். Show that in a triangle the medians are concurrent. முக்கோணத்தின் நடுக்கோடுகள் ஒரு புள்ளி வழி செல்லும் என நிரூபி. அங்கே வைத்து செல்லும்னு இருக்கு, ஸ்பெல்லிங் மிஸ்டேக். வழி செல்லும் என நிரூபி. இது ஒரு முக்கியமான எதிர்பார்க்கக்கூடிய கேள்வி. அடுத்து மூணாவது கேள்வி பார்க்க போகிறோம். சூப்பர். இதுவும் பல முறை ரிப்பீட்டடாக கேட்கப்பட்ட அதே பாடத்தில், நாலாவது பாடத்தில் கேட்கப்பட்ட கேள்வி தேல்ஸ் தியரம். தேல்ஸ் தேற்றம் அல்லது அடிப்படை விகித சமத்தேற்றம். ஸோ ரெண்டுமே ஒன்று தான். இந்த கேள்வியும் பல முறை ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. இதை எல்லாத்தையும் விட அதிக தடவை ரிப்பீட்டடாக எட்டு கொஷின் பேப்பரில் நான்கு தடவை ரிப்பீட்டடாக கேட்கப்பட்ட அந்த கேள்வி என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுதான் நாலாவது கேள்வி, பித்தாகரஸ் தேற்றம். Pythagoras theorem very very important question. நல்லா படிச்சுட்டு போய் நிறைய மார்க் எடுக்க வாழ்த்துக்கள். All the best.